அனைவருக்கும் மாலை வணக்கம் காலையிலேருந்து தொடர்ச்சியான நிகழ்வு எல்லாமே வந்து புத்தக வாசிப்பு பெண் கல்வி மற்ற எல்லா விஷயத்தையும் மிக சிறந்த ஆளுமைகள் பேசியிருக்காங்க இறுதியான நிகழ்ச்சியாக வந்து சுற்றுச்சூழல் காட்டுயிர் இந்த ரெண்டு துறைகள் வந்து பெரிதும் பேசப்படாத துறைகளாக நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன் என்னென்னா வந்து சிறந்த நூலுக்கான விருது கொடுக்கும்போதும் அரசியல் கல்வி மொழி இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க சுற்றுச்சூழல் காட்டுயிர் தொடர்பான நூல்களுக்கான விருது வந்து இங்கே ரொம்ப அரிதலும் அரிதாக தான் இருக்குது ஏன்னா அது வந்து மிக முக்கியமான துறைகளில் இன்றைக்கி இருக்குது ஆனால் நம்ம அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம் பார்க்க மாட்டோம் அதுவும் ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குதா கிடையாது இல்லையா அப்போது ஃபோட்டோகிராஃபி எந்த அளவுக்கு முக்கியம் அதே மாதிரி வந்து இயற்கை வளம் காட்டுயிர் மூணாவதாக மொழி இது மூணுக்குமான தொடர்பை வந்து நம்ம சென்னையிலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன் சென்னை வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்துருப்பீங்க நிறைய பேர் இல்லை வேறு மா மாவட்டங்கள்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்கலாம் சென்னையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட நகரம் இந்தியாவோட நவீன நகரங்களில் சென்னை மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது சென்னையில் பார்த்திங்கன்னா வந்து பல்வேறு ஆறுகள் பல்வேறு நீர்நிலைகள் பல்வேறு காடுகள் தோப்புகள் நிறைஞ்ச ஒரு நிலப்பரப்பு பல்லுயிரிய வளம் மிக்க ஒரு பகுதி இது ஆனால் சென்னையை நம்ம அந்த மாதிரி எப்போயாவது கவனிச்சிருக்கோமா பார்த்துருக்கோமா ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாடி பொருள் இருக்குது அந்த மாதிரி நம்ம என்னைக்க யோசிச்சிருக்கோமா தேனாம்பேட்டை இருக்குது தேனாம்பட்டை ஏன் பேர் வந்தது யாராவது சொல்ல முடியுமா தேனாம்பேட்டை தென்னை மரங்கள் நிறைந்த ஒரு பகுதி தேனாம்பேட்டை இது அடையாடு தானே இது நம்ம பகுதி அடையாறு பத்தாம் நூற்றாண்டில் இது வந்து ஆமையோர்டு பேர் ஏன் ஆமையோர்டு பேர் வந்தது பங்குனி ஆமைகளை இனப்பெருக்கம் செய்ய நம்மளுடைய சோழ மண்டல கடற்கரைக்கு வரும் அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு பேருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த சொல்லுக்கான பொருள் இருக்குது எந்த சொல்லும் பொருள் இல்லாமல் இங்கே கிடையாது திருவல்லிக்கேணி எல்லாம் நம்ம கிராஸ் பண்ணது தான் அள்ளி மலர்கள் நிறைந்த குளம் திருவல்லிக்கேணி அப்போது ஒரு ஒரு தெருக்கும் சரித்திரம் இருக்குது வரலாறு இருக்குது ஒரு ஒரு சொல்லுக்கும் பின்னாடி பொருள் இருக்குது பள்ளிக்கரணை யாராவது போயிருப்பீங்களா பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை வந்து நம்மளுடைய சென்னை மாநகரத்தோட நுரையீரல் சொல்லலாம் சதுப்பு நிலம் மார்ஷலான்னு சொல்லுவோம் அங்கே வந்து ஒரு அறுபது வகையான வலசை பறவைகள் வாழ்விட பறவைகள் பதினைந்து இருபது வகையான வண்ணத்து பூச்சிகள் தட்டான்கள் எப்பவுமே பார்க்க முடியும் அப்போது நம்ம நகரத்துக்குள்ள ஒரு அற்புதமான பல்லுயிர் வளம் பயோடைவர்சிட்டி நம்மகிட்ட இருக்குது நம்ம என்னைக்காவது பார்க்கணுன்னு யோசிச்சிருப்போமா போய் நின்று கவனிச்சிருப்போமா உங்களுடைய கல்வின்றது தனி பாடப்புத்தகம் தனி இதை தாண்டி நம்ம சமூகத்தை பற்றியான அக்கறை இயற்கை வளம் உயிரினங்கள் குறித்தான பார்வையை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணும் மட்டும்தான் நம்மளுடைய நகரம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம நினைக்க முடியும் பார்க்க முடியும் அப்படி இல்லைன்னா சென்னையை வந்து சில நேரங்களில் சென்னையில் இருக்கிறதுக்கே சில நேரம் போர் அடிக்கிறான மாதிரி தோணும் கிண்டி சிறுவர் பூங்கா போயிருப்பீங்க இல்லையா கிண்டி சிறுவர் பூங்கா போயிருக்கீங்க இல்லையா கிண்டி சிறுவர் பூங்கா பக்கத்தில் கிண்டி தேசிய பூங்கான்னு ஒன்று இருக்குது யாராவது போயிருக்கீங்களா யாராவது போயிருக்கீங்களா அங்கே வந்து வெளிமான்ட்டு ஒரு ஆன்டிலோப் இரலை வகையை சேர்ந்த ஒரு மான் வெளிமான்ட்டு ஒன்று இருக்குது வெளிமானை யாராவது பார்த்துருக்கீங்களா இந்தியாவோட என்டேமிக் ஸ்பீசஸ் ஓரிட வாழ்வி இந்தியாவில் மட்டும்தான் அது இருக்கும் இந்தியாவை தாண்டி உலகத்தில் எந்த நிலப்பரப்புலையும் அந்த உயிரினம் இருக்காது கருப்பு பழுப்பு சேர்ந்த மாதிரியான ஒரு ஆணுக்கான நிறம் இருக்கும் பெண் வந்து பழுப்பு நிறத்தில் இருக்கும் அந்த உயிரினம் பார்க்குறதுக்கு அந்த ஆண்டிலோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கிண்டி தேசிய பூங்காவில் ஒரு நானூற்றி ஐம்பது அல்ல ஐநூறு எண்ணிக்கையில் அங்கே இருக்குது சென்னை வந்து அந்தளவுக்கு இன்னொரு விஷயம் இந்தியாவில் நகரத்துக்குள்ளே ஒரு தேசிய பூங்கா இருக்கிறது சென்னைக்கு மட்டும்தான் கிடைக்க அரிய வாய்ப்பு ஏன்னா வந்து அந்த பெல்ட் முழுக்க நீங்கள் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி காடாக இருந்தது அந்த காட்டு பகுதியில் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி புலி இருந்ததா ஒரு செய்தி உண்டு இன்னைக்கு நம்ம புளியை பார்க்குறனா எத்தனை கிலோமீட்டர் தள்ளி போகிறோம் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி மேற்கு தொடர்ச்சி மலை போகிறோமா அங்கே இருக்கக்கூடிய முதுமலை காட்டுக்கு போய் புளியை பார்க்குறோம் காட்டுக்குள்ளே புளியை போய் யாராவது பார்ப்போமா பார்த்துருக்கீங்களா அப்போது நம்மளுடைய இயற்கை வளங்களையும் உயிரினங்களையும் பார்க்குறதுக்கு நம்ம ஏன் இவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது ஆனால் மேற்கு நாடுகளில் வெஸ்டர்ன் கன் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் சராசரி மக்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வராங்க அங்கே இருக்க புலிகளை பார்க்குறாங்க அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பார்க்குறாங்க ஆய்வு பண்ணுறாங்க ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு ஆய்வுகளை முன்னெடுக்கிறோமா குறைஞ்சபட்சம் பார்த்து ரசிக்கிறதுக்கான தன்மையை உண்டு பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது அந்த போக்கு வந்து நம்மளுடைய மாணவர்கள்ட்ட இருக்கணும் வரணும் சுற்றுச்சூழல் இயற்கை உயிரின குறித்தான அக்கறையும் பார்வையும் ரசிக்க கூடிய தன்மையும் உருவாகணும் அடுத்ததா வந்து வெளிமான் இல்லைங்களா அது ஆங்கிலத்தில் பிளாக் சொல்லுவாங்க மறைமான்னுவாங்க சங்க மறைமான்னு மறைமான் கோடிக்கரையை கேள்விப்பட்டீங்களா வேதாரண்யம் வேதாரண்யத்துக்கான பேர் என்ன வந்தது ஏன் அது வேதாரண்யம் காடுன்றது மறை ஆச்சு மறைமான் இல்லையா மறைன்றது வேதம் வேதம்ன்றது வந்து காடை வந்து ஆரண்யமாக்குறாங்க வேதாரண்யம் இல்லையா அப்போது நம்மளுடைய மொழி மொழி பலம் இருக்குது இல்லையா மறைக்காடு மறைமான்கள் இருக்கக்கூடிய காடு மறைக்காடு அதை வந்து வேதாரண்யமாக மாற்றுறாங்க இதை வந்து தேவனைய பாவனர் வந்து தன்னுடைய புத்தகத்தில் சுட்டி காட்டுவார் அப்போது வந்து நம்மளுடைய ஒரு மொழி பற்றியும் அந்த உயிரினத்தை பற்றியான வரலாற்றை புரிஞ்சுக்கணும் அதுபோல் வந்து தியோசப்பிக்கல் பார்க் யாராவது போயிருக்கீங்களா தியோசப்பிக்கல் பார்க் அங்கே ஒரு நான்கு ஐந்து வகையான ஆந்தைகளை பார்க்கலாம் ஆந்தைகளை இரவு நேரத்தில் யாராவது பார்த்துருக்கீங்களா இல்லை பகல் நேரத்தில் கூட பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது கூகை பார்க்கலாம் கூகை வெண்ணாந்தை ஆனால் நம்மளுடைய பத்திரிகையும் ஊடகமும் என்ன சொல்கிறாங்கன்னா ஆஸ்திரேலியா பறவை அரிதான பறவைன்னாங்க அந்த மாதிரியான செய்தி தான் போய் செய்தி ஏன்னா எந்த ஆந்தைகளும் வலசி போடுறதில்லை மைக்ரேஷன் பண்ணுறது கிடையாது அதனுடைய வாழ்விடம் வந்து ஒரு கிலோமீட்ரு அல்லது ரெண்டு கிலோமீட்டர் சுற்றுலாக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுக்கங்க அப்போது நம்மளுடைய பத்திரிகை செய்தியெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க ஆந்தைகளை பார்க்குறதுக்கோ இல்லை தியோசபிகள் பார்க்கில் தேவாங்கிறது தேவாங்க ஒரு அற்புதமான இரவாடி நாக்டர்னல் அனிமல் அந்த உயரத்தை பார்க்கறதுக்கு பர்மிஷன் வாங்கி நம்ம சென்னைக்குள்ளே எதாவது போயிருப்போமா அந்த முயற்சி ஏதாவது பண்ணியிருக்குமா அல்லது யா ஆமைகள் இனப்பெருக்கம் போது தற்றுள் வாக்குன்ற ஒரு அமைப்பை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க அந்த ஆமை குஞ்சுகளை முட்டைகளை சேகரித்து பாதுகாத்து திருப்பி அனுப்புறதுக்கான பணிகளை சில அமைப்புகள் முன்னெடுக்கிறாங்க அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லை அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அக்கறையோடு நம்ம பயணிச்சிருக்கோமா இல்லையா அப்போ அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கிடையாது ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம திருவொட்டியூர் பகுதியில் யாராக இருக்கீங்களா தாங்கன்ட்டு ஒரு பகுதி இருக்குது தாங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்ட் பேர் தாங்கள் தாங்கலுக்கான பேர் ஏன் வந்தது நீர்நிலைகள் ஏரியிலையோ குளத்துலேயோ அதிகப்படியாகும் போது வேறொரு பகுதிக்கு போய் அந்த நீர்பிடிப்பு அந்த நீரை சேமித்து வைக்கும் தாங்கும் வேடந்தாங்கல் இருக்குது இல்லையா வேடந்தாங்கலுக்கான பின்னொட்டு தாங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் தொடர்ச்சங்கல் ஏரிகளை குளங்களை கட்டமைச்சாங்க ஒரு நீர்நிலை ஃபுல்லாச்சுன்னா அடுத்தது வந்து சேரும் அது ஃபுல்லாச்சுன்னா அடுத்து வந்து சேரும் இது வந்து சங்கிலி தொடர் நீர்நிலைகளாக பேர் அப்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு காலத்தில் நீர்நிலையோ நீர்பிடிப்பு பகுதியோ இருந்துக்குது அதனால் வந்து அது தாங்கல்ன்ட்டு இருந்தது நீங்கள் எவரடி கம்பெனி ஒன்று இருந்தது எவரடி கம்பெனி பின்னாடி தோல்கட்டில் திருவட்டி தோல்கட்டலை நல்ல தண்ணீர் ஓடை குப்பம்ட்டு ஒன்று இருந்தது இந்த பேர் யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடம் வந்து அற்புதமான ஒரு ஓடை இருந்தது இன்றைக்கி பேர் மட்டும் தான் மிஞ்சி நிற்கிது அங்கே மக்கள் வசிப்படும் இன்றைக்கி கிடையாது பட்டினத்தார் வந்து கோயில் திருவற்றூர் பெரிய கோயில் பின்னாடி இருக்கக்கூடிய ஓடையில் குளிச்சுட்டு தான் ஒருவத்த ஒரு தகவல் இருக்குது அதே போல் வந்து நம்மளுடைய நிலப்பரப்பில் பூனாரை பள்ளி கரநிலையில் பூனாரை பார்த்துருப்பீங்களா ஃப்ளம்மிங் ஹவுஸ் ஃப்ளம்மிங் ஹவுஸ் என்றது வந்து ஒரு அற்புதமான நீர் பறவை நல்ல ஒரு மனிதனோட உயரத்துக்கு வரும் கழுத்து ரொம்ப நீளமாக இருக்கும் கால்கள் நீளமாக இருக்கும் அதனுடைய இறகுகள் வந்து ரோஜா நிறத்தில் இருக்கும் அது பள்ளிக்கரணையில் ஒரு ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம் எண்ணிக்கையில் இருக்கும் அது வந்து ஒரு லோக்கல் மைக்ரேஷன் உள்ளூர் வலசை பறவை இப்போ அந்த மாதிரியான வலசை பறவைகள் இங்கே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய சதுப்பு நிலம் அல்லது அலையாத்தி காடுகள் இருக்கக்கூடிய சிறிய நுண்ணுயிர்கள் மிதவிகளை வந்து உணவாக சாப்பிட்டு அந்த உணவு மூலயமா அந்த உடலில் வேதியில் மாற்றம் அடைஞ்சி அதனுடைய நிறத்துக்கு வந்து ரோஜா நிறத்தை த ரோஜா நிறத்தை தருது ஒருவேளை நம்மளுடைய நீர்நிலைகளோ இல்லை அலையாத்தி காடுகள் அழியும்போது அதனுடைய நிறம் ரோஜா வண்ணம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடையார் பூங்கா போயிருப்பீங்களா அடையார் பூங்கா அடையார் பூங்காவில் வந்து அலையாத்தி காடுகள் இப்போ உருவாக்கப்பட்டு வருது கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளாக அலையாத்தி பிளான்டேஷன் இப்போ புதுசாக உருவாக்கிட்டு அந்த பிளான்டேஷன் நல்லாவே வந்துடுது அப்போது நம்மளுடைய சுற்றுப்புறம் சார்ந்து சென்னை நகரத்துலேயே நிறைய நீர்நிலைகள் மாதவரம் லேக் இருக்குது மாதவரம் லேக் இருக்குது நம்மளுடைய இங்கே ஒரு ஏரி தான் ஸ்பெட்டாங் ரோடு டிஎம் நாயர் வந்து பேசுகிறேன் இல்லையா ஸ்பெட்டாங் ரோடு ஸ்பீச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா ஸ்பெட்டாங் ரோடே வந்து ஒரு ஏரி தான் அண்ணாநகர் பக்கம் அதே தான் கோடம்பாக்கம் அதே தான் நீர்நிலை தான் கோயம்பேடு ஒரு நீலை தான் நீர்நிலை தான் வியாசார்பாடியில் ஒரு நீர்நிலை இருந்துக்குது வியாசார்பாட்டில் இருந்த நீர்நிலை ரொம்ப அற்புதமானது இன்றைக்கி அது இல்லை வில்லிவாக்கத்துலேயும் அதுதான் அப்போது நம்மளுடைய சென்னை மாநகரம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட நீர்நிலைகள் சூழ்ந்த ஒரு நிலப்பரப்பாக இருந்தது இன்றைக்கி அந்த நீர்நிலைகள் குறைஞ்சிருக்கும் ஆனால் இருக்க நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது அதுக்கு வந்து அக்கறை எடுக்கிறது வந்து நம்மளுடைய மாணவர்கள் தான் வந்து அதை பற்றியான ஆய்வுகளை முன்னெடுக்கணும் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களை பார்த்து ரசிக்கணும் அங்கே இருக்கக்கூடிய பிளான்டேஷன் அதனுடைய முக்கியத்துவம் அது என்னன்றதை இது பண்ணும் காட்டுப்பள்ளி நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வளம் வளமிக்க ஒரு நிலப்பரப்பு எண்ணூர் பக்கத்தில் இருக்குது அது இன்றைக்கும் ஓரளவுக்கு அது இருக்குது அது போல் வந்து பழவேற்காடு பழவேற்காடில் ஒரு இரநூத்தி ஐம்பது வகையான பறவைகள் மைக்ரேஷன் பேட்ஸ் வந்து லோக்கல் மைக்ரேஷன் பேர்ட்ஸும் வாழ்விட பறவைகளும் இங்கே அங்கே இருக்குது அந்த மாதிரியான ஒரு லேண்ட்ஸ்கேப்பை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது அதுபோல் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி பார்த்திங்கன்னா வந்து இந்த நம்ம புல்வெளிகள் வந்து நம்ம பார்த்துருப்போமா சென்னைக்குள்ளே ஏ புல்வெளி பார்க்குறோமா பார்த்துருக்குமா கிராஸ் லேண்ட்னால் நம்ம என்ன சொல்கிறோம் புல்வெளின்றது லேண்ட் தானே சொல்கிறோம் புல்வெளி வந்து எப்போவுமே பொதுவான ஒரு பார்வை பார்த்திங்கன்னா வேஸ்ட்லாண்டு தான் ஆனால் அதுதான் வந்து மழை காலத்தில் மழை நீரை சேமித்து ஸ்பாஞ்சு மாதிரி சேகரித்து ஆண்டு முழுக்க கொண்டு வரது வந்து புல்வெளிகள் தான் புல்வெளியை வாழ்விடமாக கொண்ட சில பறவைகளை நம்ம இழந்திருக்கோம் அதை பற்றியான பார்வை நம்மகிட்ட இருக்குதா கானமயில்ட்டு ஒரு பறவை இருந்தது ஒரு பாடல் கூட வரும் கான மயிலாட கண்டிருந்த வான்கோழின்ட்டு ஒரு பாடல் வரும் அதில் வரக்கூடிய கான மயில் வந்து ஒரு அற்புதமான லேண்ட் பேடு புல்வெளியை வாழ்வோம் கொண்டு இருக்கோம் பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வரும்போது நம்ம நாட்டை அடிமையாக்கும்போது அந்த புல்வெளியை வந்து வேஸ்ட் லேண்ட் சொல்லி எல்லாத்தையும் எடுக்கும்போது தமிழ்நாடு முழுக்க இருந்த கான மயில் இந்தியன் பஸ் ஸ்டாண்டுன்னு பேர் ஆங்கிலத்தில் அந்த பறவை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் முழுக்க இல்லை ராஜஸ்தானில் தார் பாலைவனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் தான் முந்நூற்றி ஐம்பதுன்ற எண்ணிக்கையில் இருக்குது அந்த இண்டியன் பஸ் ஸ்டாண்டு பேருக்கு ஒரு பின்னாடி ஒரு சின்ன வரலாறு இருக்குது அந்த வரலாறு ஏதாவது தெரியுமான்றது யாருக்கா தெரியுமா இந்தியாவோட தேசிய பறவை என்ன நீலமயில் சொல்கிறோம் இல்லையா நீலமயில் அந்த தகுதி கொண்டு வரத்துக்கு முன்னாடி அந்த தகுதிக்கான இடத்துக்கு வந்து இந்தியன் பஸ் ஸ்டாண்டு கானமயில் தான் தேர்வாச்சு கானமயில் தேர்வாகி அந்த ஆங்கில பேருது இல்லையா பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் தப்பாக உச்சரிக்கும் போது தவறான அர்த்தத்தை கொடுக்கன்றதுக்காக அந்த தகுதியை பஸ் ஸ்டாண்ட் இறக்குது மயில் அந்த இடத்துக்கு வருது அப்போது ஒன்று ஒன்றுத்துக்கு பின்னாடி ஒரு இது அந்த பறவை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அது ராஜஸ்தானில் இன்றைக்கி பார்க்கலாம் நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்தாலுமே அது தெரியும் அதே போல் லெஸ்ஸர் ஃப்ளோரிக்கான் வரகு கோழின்னு சொல்லுவாங்க அதனுடைய காதல் நடனம் கோட் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க அஞ்சு நிமிஷம் கோட் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க அது ஏரில் ஒரு டான்ஸ் ஆடும் ஃபீமேலை கவர் பண்ணுறதுக்காக ஒரு டான்ஸ் ஆடும் அந்த டான்ஸிங்கே அற்புதமாக இருக்கும் அதுவும் புல்வெளியை தாயமாக கொண்ட ஒரு லேண்ட் பேட் தான் அதையும் நம்ம இழந்திருக்கோம் கடைசியாக பார்த்தோம்னா நம்மளுடைய சீட்டா சீட்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள் ஆங்கில ஊடகங்களில் பார்ப்பீங்க இல்லையா கீழே ரெண்டு கருப்பு கோடு வரும் உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய பாலூட்டி அது நம்மளுடைய காடுகளில் இருந்துருது ஆனால் அதையும் நம்ம இழந்திருக்கோம் அந்த காடுகளில் அந்த உயிரினம் இல்லாமல் இப்போ வந்து இந்திய அரசாங்கம் ஒரு பத்து பேர் பேரை கொண்டு வந்தாங்க பத்து இணையை வந்து கொண்டு வந்து மத்திய பிரதேச காட்டில் விட்டாங்க ஆனால் அது வந்து பின்னாட்களில் இறக்குது அப்போது வேகமாக ஓடக்கூடிய ஒரு சிவிங்கி புலி அது தமிழ் பேர் பார்த்தா சிவிங்கி புலி அதை நம்ம இழந்திருக்கோம் அப்போது நம்மளுடைய புறச்சூழலில் இருக்கக்கூடிய சென்னை மாதிரியான இயற்கை காட்டீர் வளம் மிக்க கட்டமைப்பை காப்பாற்றத்துலேயும் அதை பார்த்து ரசிக்க கூடிய தன்மையில் தான் வந்து இந்த பயோடைவர்சிட்டி பல்லூரி வளத்தை நம்ம பாதுகாக்க முடியும் அந்த பாதுகாப்புக்கு வந்து பொதுமக்களும் மாணவர்கள் மட்டும்தான் வந்து எதிர்காலத்தில் சாத்தியமாக இருக்கும் அந்த வகையில் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் முதல்ல நீங்கள் இந்த டாபிக் பற்றி பேசுனீங்க அதுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ வந்து நான் வெளி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்து கல்வி க கற்பதற்காக நான் இங்கே வந்திருக்கேன் இப்போ அப்படிங்கும்போது போது எனக்குன்னு ஒரு வாலிடம் வேணும் இப்போ வந்து ஆல்ரெடி சென்னையில் வந்து பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது அவங்க தலைமுறை தோறும் இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க இப்போ அவங்களுக்கே இடம் இல்லைன்னு அந்த ஏரி இதெல்லாம் வந்து அழிச்சாங்க வீடு கட்டுறாங்க ஃபிளாட் கட்டுறாங்க இப்போ நாங்களும் வெளி மாவட்டத்திலிருந்து வரதுனால எங்களுக்கும் வாழிடம் வேணும் அதே சமயம் இயற்கையும் வந்துட்டு காக்கப்படும் அதுக்கு உங்களுடைய பதில் என்ன நகரமயமாக எப்பயுமே நடக்குமா நீங்க வந்து ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னை காடாக இருந்தது படிப்படியாக மனித வளர வளர மக்கள் தொகை பெருக்கம் மிற்கதை செய்யும் நம்மளுக்கான ஒரே ஒரு விஷயம்னா சென்னை மட்டும் கிடையாது எல்லா நகரமும் வந்து இயற்கை வளங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் ஒரு நகரத்துக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் காடு வளம் தேவைன்னு சொல்கிறாங்க வெளி மாநிலங்கள்லேருந்து சென்னை மாதிரியான நகரத்துக்கு வரத்துன்றது வந்து ஆரோக்கியமான போக்கு இது அனைத்து மக்களும் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரம் இந்த நகரத்தில் வந்து நீங்கள் மட்டும் இல்லை அனைத்து மக்களும் இங்கே வரலாம் வாழமா இருக்கலாம் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்குது இல்லையா இயற்கை வளங்கள் இருக்குது இல்லையா அதை பாதுகாக்கிறதுக்கான குறைஞ்சபட்ச அக்கறையும் இந்த இயற்கை வளங்களை ரசிக்கக்கூடிய தன்மை இருந்தால் போதுன்றது யோசிக்கிறோமா வணக்கம் சார் என் பேர் ஹரிநாத் பிரசிடென்சி காலேஜ் சார் சென்னையில் இருக்கிற நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மேப் எடுத்து பார்த்தோம்னா நிறைய ஆறுகள் போயிட்டு இருக்கோம் இப்போ மயிலாப்பூர் கூட வந்து நிறைய ஆறுகள் போன ஒரு பகுதி தான் சார் ஆனால் இப்போ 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 இருக்கிற கூகுள் மேப்ஸ்ல டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தோம்னா ஃபுல்லாகவே பில்டிங்ஸ் மட்டும் தான் தெரியும் அந்த மாதிரி தான் நிறைய அர்பனா அர்பனைஸ் ஆகிடுச்சு சார் இப்போ நிறைய ஆறுகளும் சரி நிறைய குளங்கள் ஏரிகள் பகுதிகள்லாம் நிறைய அர்பனைஸ் ஆகி நகரமாக பெ பெரிய கட்டடங்கள்ல எழுப்பிட்டு இருக்காங்க இப்போ கூவமுறை நதி கூட ஒரு காலத்தில் வந்து ரொம்ப நல்ல தன் தெ தெளிவா இருக்கக்கூடிய தண்ணி போன ஒரு ஆறு தான் அதில் ஜீவானந்தம் கூட அதை பத்தி கட்டுரைகள் எல்லாம் கூட பாரதிய சொல்லியிருப்பாரு அவர் திருவள்ளிக்கணி தான் ஆனா இப்போ நிறைய ஆறுகளும் சரி இந்த மாதிரி குளங்கள்லாம் எல்லாம் இருக்கு நீராதாரங்கள் முக்கியமா அழிஞ்சிட்டு இருக்கு அதே மாதிரி இப்ப நடந்த எண்ணூறு விவகாரம் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்புறம் அதுல வந்து நிறைய இந்த பெட்ரோல் கேன் எல்லாம் வந்து எண்ணெய் மிக்ஸ் பண்ணி அது வந்து நிறைய கடல் மீன்கள் சரி அந்த உயிரினங்கள் எல்லாமே பெரிய பாதிப்பு நான் நானும் வந்து ஜாலஜி ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி நியூஸ்லயே ஆர்டிகல்ஸ் வாசிச்சுட்டு இருந்தேன் இந்த மாதிரி அதுமாரி மாதிரி நிறைய பேர்ட்ஸுமே வந்து இப்போ அதோட ஸ்பீஷிஸோட கவுண்ட்டுமே கம்மியாயிட்டு இருக்கு இது இந்த மாதிரி எண்ணூர் உபயோகாரமாக அந்த எண்ணெய் கசிவாக இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து அரசுகள் வந்து என்னெந்த கேள்விகளை முன்னெடுத்திருக்காங்க இது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அரசு வந்து என்ன முன்னெடுப்பது ஸ்டெப்ஸ் வந்து மேக் பண்ணனா அரசு வந்து நீங்க முதல்ல ரெண்டு விஷயம் கேட்டீங்க கூவ மாதிரியான ஆறுகள் நிறைய சென்னை நகரத்தில் இருந்த ஆறுகள் இன்னைக்கு இல்லாமல் போகுது அது உண்மை தான் ஆறுகளை மீண்டும் புதுப்பிக்க வேண்டிய தேவை இன்றைக்கி இருக்குது ஏன்னா வரலாறு அதை தான் திரும்ப திரும்ப பத்து ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை வரக்கூடிய வெள்ளம் வந்து அதை தான் நினைவுப்படுத்துது அதனால் வந்து இறந்த டெத் ரிவர்னு சொல்லுவாங்க தேம்ஸ்ன்னு அதை வந்து டெத் ரிவர்னு சொன்னாங்க ஆனால் அதை மீட்டெடுத்திருக்காங்க அந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து கூவம் நதிக்கு கொண்டு வரணும் அடையாறு கொற்றலை இந்த மாதிரியான செத்த ஆறுகளுக்கு வந்து உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்க கொண்டு வரணுன்றது தான் இன்றைக்கான மிக முக்கியமான கடமையாக இருக்குது ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு விஷ நச்சு வாயுக்காசு அது வந்து ஒரு மோசமான விபத்து தான் அது வந்து மக்கள் வசிக்கூடிய இடங்களில் அந்த மாதிரியான நிலப்பரப்பில் ஒரு தொழிற்சாலைகள் நிறுவும் போது அதுக்கான விதிமுறைகளை வந்து கடுமையாக்கணும் அதுக்கான சட்டங்களை நிறைய கொண்டு வரணும் தொலைநோக்கு பார்வையில் சுற்றுச்சூழல் சார்ந்து காட்டு சார்ந்த பாதுகாப்பு சட்டங்களை வந்து நிறைய கொண்டு வரணும் ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பீட்டர்ஸ்பர்க் நரகம் வந்து சதுப்பு நிலம் அந்த சதுப்பு நிலத்தில் அழிஞ்சு தான் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தை வந்து ஆண்டுகள் முன்னாடி ஆயிரத்தி எட்நூறுகளை கொண்டு வராங்க ஆனால் அந்த பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் உட்காந்து தான் லெனின் வந்து புரட்சியை முன் எடுத்த பிறகு உலக வரலாற்றில் காட்டுயிர் பாதுகாப்பாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான முதல் கையெழுத்து அங்கே தான் இருக்கிறாரு இப்போ அந்த மாதிரியான வரலாறு சுற்றுச்சூழல் காட்டுயிர் பாதுகாப்புக்கான வரலாறு சட்டங்களை நம்ம ஏற்ற வேண்டிய தேவை இருக்குதுங்க மா கார்த்திகேன் பச்சைப்பன் கல்லூரிங்க சார் மா கார்த்திகேன் பச்சைப்பன் கல்லூரி என்னோட கேள்வி என்ன அப்படின்னா இப்போ நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க புது புது உயிரினங்கள் பற்றி அதாவது அது பழைய உயிரினம் தான் ஆனால் அது எங்களுக்கு ரொம்ப புதுசாகவே இருந்துச்சு அந்த மறைமான் அப்புறம் அந்த நாரை பற்றி அந்த கான மயில் அதை பற்றி ஸோ அதே மாதிரி நீங்கள் வியந்த ஒரு உயிரினம் என்ன உயிரினம் அது இப்போ சமீபத்தில் இல்லை நீங்கள் வந்து இப்படி ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வியந்த ஒரு உயிரினம் அந்த அதை பேரு வியந்த உயிரினம் கிடையாதுப்பா ஏன்னா கொசு கூட நம்ம பார்த்து வியந்த உயிரினம் தான் நான் பார்க்குறேன் ஏன்னா கொசு வந்து நீங்கள் வந்து மனித சமூகத்தோட விரோதியான தெரியாத ஒரு உயிரினம் கேட்குறேன் இல்லை நிறைய பேர் தெரிஞ்ச உயிரினமே பேசுவேன் கொசு கொசு பேசும்போது ஏன் கரப்பா பேசும்போது ஏன் அறுபது ரூபாய் நம்ம பார்க்குறோம் கொசு பேசும்போது ஒரு பயம் வருது இல்லையா கொசு வந்து டைனாசார் காலத்துலேந்து இன்னைக்கு வரைக்கும் வாழக்கூடிய படிமலர்ச்சிய பரணமலர்ச்சி பெற்ற ஒரு மிக முக்கியமான உயிரினம் அந்த சின்ன கொசுவால இந்த மனித சமூகத்தால முழுசாக அழிக்க முடியுதா கிடையாது இல்ல அப்போ இயற்கை பெருசா மனிதன் பெருசா இயற்கை தான் பெருசு இல்லையா ஒவ்வொரு பூச்சிக்கொல்லி மருந்துக்கும் எதிர்ப்பு நிலையை ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்தது நம்ம ஒவ்வொரு ஆண்டும் பூச்சிக்கொல்லி மருந்துக்கு பதிலு அந்த வேப்பரை மாத்திரமா இல்லையா புது புது ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸுன்னு போட்டு கொண்டு வராங்களையா அதுக்கான சொந்தம் இருக்குது இல்லையா அப்போது கொசு வந்து மிக முக்கியமான உயிரினம் ஒரு உயிரினத்தை முற்ற அழிக்கிற சிந்தனையே மனித சமூகத்துக்கு எதிரானது இயற்கை இயற்கையால் தான் காப்பாற்றப்படும் இயற்கை வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் தேவையான நிலப்பரப்பை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மை கொண்டது மனிதனாலது முடியாதுப்பா